வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மணிமேகலை பற்றிய கேள்விக்கு தெறித்து ஓடிய சரத் தீனா. ஸோ அதே போல நம்ம சந்தோஷ் பிரதாப் வந்து ஒரு பட வெளியீட்டு விழாவில் அவர்கிட்டையும் அந்த கேள்வி கேட்டாங்க. அவர் கொஞ்சம் நாசுக்கா பதில் சொல்லிட்டு நகர்ந்துட்டாரு. ஸோ மணிமேகலை வர்சஸ் பிரியங்கா இஷ்யூவோட இது வந்து இன்னும் அந்த இது ஓடிட்டு தான் இருக்கு. பட் கிட்டத்தட்ட பெருசா இதாக இல்லை, பட் இன்னும் வைரலா இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. பட் எப்படா முடியும் இந்த டாபிக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு உண்மையை சொல்லணும் அப்படின்னா. ஓகே, மணிமேகலை பற்றி இந்த டாபிக் பத்தி ஓரிரு நிமிடங்கள் பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. என்னப்பா அது எப்ப பார்த்தாலும் வந்து மணிமேகலை டாபிக் தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் பிக் பாஸை பத்தி போட்டா யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்களேங்கிறது தான், வேற ஒன்றும் வருத்தம் இல்லை. பட் இருக்கிற வரைக்கும் போடுவோமேன்னு தான். ஸோ மணிமேகலை வர்சஸ் பிரியங்கா அந்த சிடபிள்யூசியில ஃபைட் பண்ணாங்க இல்லையா, அது அதுக்கப்புறம் மணிமேகலை வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். வெளியே வந்துட்டாங்களா இல்லை வெளியே அனுப்பப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் இன்னமும் இருக்கு. ஏன்னா அவங்க தானா வெளியில போகல, கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினாங்கன்னு சொல்லி ஷக்கீலா பேசியிருந்தாங்க. பட் அதோட உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆஹ் இவங்க மணிமேகலை ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மான்னு நினைச்சேன், உண்மையான அம்மாக்கள் மட்டும்தான் அம்மாங்க, மற்றவங்க எல்லாம் சும்மா அப்படின்ட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம் வந்து ஒரு டாபிக் ஓடிட்டு இருந்தது. அதே போல நான் வந்து மில்க் மேட் இல்லடா செல்ஃப் மேல்டா அப்படின்னு சொல்லி ஜாலியா மணிமேகலை சொன்ன விஷயம் இதெல்லாம் ஒரு மாதிரி போயிடுச்சு. இது வந்து சென்சிபிளா இன்சென்சிபிளா அப்படின்னு சொல்லி நிறைய டாபிக் நேற்று நைட்டு நம்ம சேனல்ல லைவ்ல கூட பேசிட்டு இருந்தாங்க. அதாவதுங்க, சென்சிபிளான டாபிக்கா சென்சிபிளா இல்லையா அப்படிங்கிறத விட அவங்க பேசின சாராம்சம் என்ன, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் என்ன, இதை கம்பேர் பண்ணாலும் கண்டிப்பா சென்சிபிள் டாபிக் தான் அப்படிதான் நம்ம சொல்லி ஆகணும். இன்னொரு விஷயம், மணிமேகலை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லா வீடியோக்கும் தனித்தனியாக பதில் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்ப பிரியங்கா ஏன் பேசலைங்கிற ஒரு வார்த்தைக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி சரத்தும் தீனாவும் ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க. அப்போ வெளியில வந்தப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, என்னங்க இந்த மணிமேகலை பிரியங்கா சண்டை இன்னும் போய்கிட்டே இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது தீனா ஓடியே போயிட்டார். ஐயோ இந்த டாபிக்கே நமக்கு வேண்டாம் அப்படின்னு. ஆனால் சரத் வந்து சும்மா போற போக்குல ஒரே ஒரு பதில் சொல்லிட்டு போனார். அந்த பதில் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இவரு சரத் வந்து ஓரளவுக்கு சென்சிபிளான மனுஷன் தான். என்னன்னா வீடியோ போட்டு காசு பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காரு. யாரை சொல்றாரு அப்படிங்கிறது தெரியல. யார் தன்னை பத்தி நிறைய சொல்லிக்கிறாங்களோ அவங்க பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லி சரத் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை மணிமேகலையை தான் சொல்றாரு, நிறைய காசு பார்த்துட்டாங்கன்னு மணிமேகலையை குற்றச்சாட்டு சொல்றாரு. அப்ப அவருக்கு பிரியங்காவுக்கு ஆதரவா பேசியிருக்காரு அப்படின்றதுதான் இதோட சாராம்சம். அதாவதுங்க, நீங்க எல்லாரும் காசு பாக்குறதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்ப மணிமேகலையா இருந்தாலும் சரி, மணிமேகலை வெர்சஸ் பிரியங்கா பத்தி வீடியோ போட்ட எல்லாருக்குமே இந்த வீடியோ வைரல் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்குங்க. இல்லாமலாம் கிடையவே கிடையாது. உண்மையை ஒத்துக்கணும். ஈவன் பைல்வான் ரங்கநாதன் பிரியங்காவை கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. இன்னொருத்தர் கூட பேசுறாரு, செய்யூர் பாலு யாரோ ஒருத்தர், அவர் கூட கண்டமேனிக்கு பேசுறாரு பிரியங்காவை. ஏன் ஷக்கீலா, ஏ சுசித்ரா எல்லாருக்குமே வந்து இன்டென்ஷன் வந்து மணி மேக்கிங் தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மானிட்டைசிங் பண்ணாம யாரும் சும்மா உட்காந்து பேசுகிறான்னா எவனும் பேச மாட்டான். அதுதான் ஃபேக்ட். ஸோ அந்த ஃபேக்ட்னாலதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. சரத் வந்து அது ரொம்ப நாசுக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா மணிமேகலையை அடிக்கிறேங்கிற பேர்ல ஆஹ் அதுக்கு எதிராக பேசின எல்லாரையும் சேர்த்தும் அவர் பேசிட்டு போயிட்டார். அதுதான் உண்மை. காசுக்காக தாண்டா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் இருந்தது. அதே போல சரத் இவரு நம்ம சந்தோஷ் பிரதாப் கிட்ட ஒரு மூவி ரிலீஸ் அப்போ நிறைய கேள்விகள் கேட்டாங்க. நடுவுல இந்த கேள்வியும் மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொன்ன பதில் என்னன்னா, பிரியங்காவும் சரி மணிமேகலையும் சரி எனக்கு நல்ல நண்பர்கள். ஏன்னா அவர் போன வருஷம் குக்வித் கோமாளில இருந்தாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள்ங்க. பட் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அவங்க தீர்த்துப்பாங்க, இதெல்லாம் நம்ம ஏன் பேசிட்டு இருக்கணும் அந்த பிரச்சனை, அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை ரெண்டு பேரும் தீர்த்துப்பாங்க, நம்ம போய் வெளியில இருந்து நம்ம ஏன் பேசணும். இத்தனைக்கு நான் இந்த வருஷம் சிடபிள்யூசில நான் இல்லை, அதனால வந்து அதை பத்தி பேச வேண்டாம். பட் ரெண்டு பேரும் அதை சால்வ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில சொல்லிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டாரு. பட் அது ஒரு டீசென்டான பதில். ஆமா, வெங்கடேஷ் பட் சொன்ன மாதிரி எல்லாரும் செருப்பா அடிக்கணும்லாம் சொல்லாம ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாரு இல்லையா. அதே போல ஷக்கீலா அவர்களையும் மணிமேகலை வந்து ஒரு சின்ன அப்படி கோடிட்டு சொன்னாங்க இல்லையா, ஆஹ் அம்மான்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி, எங்க அம்மா தான் எங்க அம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அதோட இது வந்து எனக்கு அப்ப புரியல, இப்ப புரியுதுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அந்த இது. அதே போல நிறைய பேரை வந்து ரொம்ப அழகா ஏன் வீடியோ பார்த்து படிக்கல, இது பேப்பரை பார்த்து படிக்கல படிக்கல படிக்கலன்னாங்க. யாரை சொன்னாங்கன்னா குரேஷி சொல்லியிருக்காங்க போல மணிமேகலை. அதெல்லாம் கொஞ்சம் லேட்டா புரியுது நம்மளுக்கு. நிறைய விஷயங்களை அவங்க அனலைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. பட் அதாவதுங்க அவங்களுக்கு அந்த யாரை எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இது ரொம்ப சிறப்பாகவே பண்ணிட்டாங்க மணிமேகலையை பொறுத்த வரைக்கும். அதே போல மணிமேகலை பிக் பாஸுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. அவங்க பிக் பாஸ் போறது அவங்களோட தனிப்பட்ட உரிமை, வந்தா ஓரளவுக்கு ஆதரவு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என்னன்னா விஜய் டிவியை பத்தி அவங்க எதுவும் சொல்ல, இந்த ப்ரொடக் சிடபிள்யூசியோட ப்ரொடக்ஷன் டீமை தான் அவங்க வந்து பயங்கரமா கண்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதனால வந்து பிக் பாஸ் டீமுக்கு வரலாம். பிக் பாஸுக்கு வந்தாங்க அப்படின்னா ஒரு சர்ப்ரைசிங் மொமெண்டா தான் இருக்கும் அப்படிங்கிறது. மணிமேகலை பிக் பாஸ் வருவாங்களா இல்லையாங்கிறது வந்து அவங்களோட பர்சனல் முடிவு. ஒருவேளை வந்தாங்கன்னா அவங்க வந்து இப்படி பண்ண மாட்டாங்க, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. நேற்று லை லைவ்ல கூட நிறைய பேர் பேசியிருந்தீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, எப்பொழுதுமே ஒருத்தரோட இதை வந்து தனிப்பட்ட ஒருத்தரை பத்தி நம்ம வந்து எப்பவும் பேசவே வேண்டாம். உள்ள போனாங்கன்னா தெறிக்க விடுவாங்க, தெறிக்க விட்டாங்கன்னா கண்டிப்பா கண்டென்ட் ஆகும், மக்களோட ஓட்டா கன்வெர்ட் ஆகும். டைட்டில் கூட வின் பண்ணலாம், நமக்கு தெரியாது. இவர்களை விட சாமர்த்தியமான ஆள் யாராவது வேற யாராவது ஒருத்தர் கூட வரலாம். எப்படி இருந்தாலும் ஆஹ் இப்ப மணிமேகலை வராங்கன்னா கண்டிப்பா நம்மளோட சப்போர்ட்டும் கண்டிப்பா இருக்கும்.
வருவாங்களாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியாது. ஸோ அதை தான் நான் சொல்லியிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். பட் இது இவங்க வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற கொஸ்டினுக்குள்ள போக வேண்டாம். வந்தால் if if she comes அப்படிங்கிறதான் டாபிக். வந்தாங்கன்னா கண்டிப்பா எல்லோருமே சப்போர்ட் பண்ணுவோம். அந்த ஆதரவு நிச்சயமாக இருக்கும். அவங்களும் தவறு பண்ணாங்கன்னா தவறு அவங்க பண்ண தவறுகளை நம்ம சுட்டி காட்டுவோங்கிறது வேற மாற்று கருத்தே கிடையாது. சரிங்க, இந்த மணிமேகலை பிரியங்கா இஷ்யூ எப்பதாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளும் எழுந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு, பிரியங்கா பதில் சொல்லணும், இல்ல விஜய் டிவி டீம் வந்து இதை ரிசால்வ் பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்ல கூப்பிட்டு ஜாலியா பேசுற மாதிரி வச்சு அதை சரி பண்ணா நல்லா இருக்கும், இது முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்கறாங்க, யாரோ ஒருத்தர் பதில் சொல்லிட்டு தானே இருக்காங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த இஷ்யூ வந்து இன்னும் முடியலைங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. பட் இதெல்லாம் நீங்க ஏன்டா பேசுறீங்க அப்படின்னு ஒரு சில கேள்விகள் நம்ம கமெண்ட்ல போடுறாங்க. ஒரு விஷயங்க, எந்த விஷயங்கள்லாம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கோ அந்த விஷயங்கள் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் தான். ஆனா அதுல நம்ம நம்ம நேர்மையா பேசுறோமா, மத்த யாரையாவது தரக்குறைவா பேசுறோமா, பேசாம இருக்கோமா அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். நம்ம யாராவது இப்ப பிரியங்கா பத்தி கேவலமா பேசுறது, தரக்குறைவா பேசுறது பண்ணல. பட் இஷ்யூ பேஸ்ல இதை வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பாக்குறோம். அதை தான் நானும் சொல்றேன். இஷ்யூ வந்து ஒரு டீசென்ட் வேல நம்ம பேசுறது வந்து தப்பே கிடையாது. நீங்க பத்து வீடியோ இல்ல நூறு வீடியோ கூட போடுங்க, தப்பே கிடையாது. அது வைரல் ஆகுதா இல்லையோ நீங்க பார்க்காம போங்க, பா பிடிக்கலன்னா பாக்காதீங்கிறது தானே. பட் இது இன்னமும் அந்த ஸ்டில் வைரல் ஆகுது. நேற்று நைட் போட்டது கூட ஐயாயிரம் ஆறாயிரம் வியூஸ் போயிருக்கு, இன்னும் நிறைய போயிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த அது வர்றதுனால தான் நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ நீங்க வீடியோ லைவ்ல போட்டீங்கன்னா இரநூறு முந்நூறு பேர் லைவ்ல வந்துடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த மக்கள் ஏதோ எதிர்பார்க்கறாங்க இதுல இருந்து அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுதுங்க. அதனால நம்ம பேசிட்டு இருப்போம். வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கண்டிப்பா வேற டைவர்ட் ஆகும். ஸோ பிக் பாஸ் பத்தி இன்னும் எனி அப்டேட் ஒண்ணுமே வரல. இன்னைக்கு திங்கட்கிழமை ஆயிடுச்சு இல்லையா? புதன்கிழமை திருப்பி ஒரு அப்டேட் வருங்கிறாங்க. வந்தா அது டேட்டோட வருங்கிற மாதிரி கூட சொல்றாங்க. ஆறாம் தேதி அக்டோபர் அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே ரொம்ப சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றாங்க. பெருசா அந்த ஒரு ப்ரொமோ போட்டதோட சரியா கூட போடவே இல்லையே. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஏதோ இருக்கு, எதையும் சொல்லாம சீக்கிரட்டா வந்து லான்ச் டேட் அன்னைக்கு சொல்லலாம்னு முடிவு பண்ணிருக்கலாம், தெரியாது நம்மளுக்கு. ஸோ இதுதான் சாராம்சம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ பிக் பாஸ் டாபிக் வந்து நம்ம இன்னும் நிறைய முன்னெடுக்க வேண்டும். இன்னொரு பத்து பேர் ஆடிஷன் லிஸ்ட் இருக்கு, அதுக்கு ஒரு வீடியோ போடணும், அதுக்கு ஒரு லைவ் போடணும். இன்று இரவு அதையும் முயற்சி பண்ணுவோம். மக்கள் ஆதரவு அளித்தா நம்ம என்ன வேணா பேசலாங்க. பேசுவதற்கான டாபிக் இது எதுவும் கிடையாது. பிக் பாஸ் டாபிக் ஆரம்பிச்சா அடுத்த நூறு நாளைக்கு ஒன்லி பிக் பாஸ் தான். எல்லாருக்கும் தெரியும். நான் என்னோட அரசியல் சேனலோட பெருசாக வீடியோ போட மாட்டேன், இங்கே வந்துடுவேன், எல்லாருக்கும் தெரியும். பட் நம்ம சேனல்ல ஒரு மூன்று விதமான சேனல்கள் அப்கிரேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மூணுலையுமே நிறைய லைவ்ஸ் வரும். ஸோ எல்லோரும் நிறைய பேச முடியாதவங்களுக்கு வாய்ப்பா இருக்கணும்னு தான் அந்த ரெண்டு மூணு சேனலையும் நம்ம லைவ் பண்றோம். ஸோ உங்களுடைய ஆதரவோடு இந்த தடவை நம்ம அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு ஐம்பது அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்களாவது வந்துடணும் அப்படின்னு ஒரு பிளான். ஒரு லட்சம் வரைக்கும் டார்கெட் பார்ப்போம். ஸோ டிசி விலாக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you all.